அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் மலர் மருத்துவம் தொடர்பான பல முக்கிய செய்திகளை பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக, ஓராண்டு காலமாக நாம் நீண்ட இடைவெளியில் சில காணொளிகளை பதிவேற்றம் செய்துள்ளோம். ஏனென்றால் மிகப்பெரிய ஆராய்ச்சி ஒன்றை செய்து கொண்டிருந்தோம். அது முடிவு பெறும் நிலையில் இருக்கிறது. அது தொடர்பாக இலவசமாக மாதந்தோறும் ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துவது தொடர்பாக இப்போது ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம். எப்போது நடத்தலாம், அதாவது எந்த கிழமையில் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான உங்களது ஆலோசனைகள் இருந்தால் அது வரவேற்கப்படுகின்றன. ஏனென்றால் அனைவருக்கும் பொதுவான ஒரு நேரத்தில் எல்லோரும் வருமா வருவதற்கு வசதியாக இருக்குமாறு அந்த பயிற்சி வகுப்பை, இலவசமான பயிற்சி வகுப்பு தான், அதை ஏற்பாடு பண்ணலாம். மாதந்தோறும் ஒரு பயிற்சி வகுப்பு ஏற்பாடு பண்ணலான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அதுவும் போக இனிமேல் மலர் மருத்துவ காணொளிகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதை கேட்டு நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இப்போ பிஎஸ்எஸ்ஸின் மலர் மருத்துவ சான்றிதழ் வகுப்பு சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேர விருப்பமுள்ளவர்கள் சேர்த்து பயன்பெறலாம், நன்கு கற்று தேர்ந்து கொள்ளலாம். மேலும் மலர் மருத்துவம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு பூங்காவனம் ஐயா இயற்றிய மூன்று புத்தகங்கள் இருக்கின்றன. அவற்றையும் படித்து பயன்பெறலாம். ஜோதிடமும் மலர் மருத்துவம்னு ஒரு அட்வான்ஸ் கோர்ஸ் வேறு போய்கிட்டு இருக்குது, அதையிலையும் நீங்கள் பங்கேற்கலாம். இப்போ மலர் மருத்துவம் தொடர்பாக மலர் மருத்துவத்தை கருவியாக கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைவதை பற்றிய ஒரு ப்ரோக்ராமை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக மாதந்தோறும் ஒரு நாள் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கோம். அது ஒரு முழு நாள் இல்லாட்டியும் ஒரு அரை நாள் அரை நாள் ஞாயிற்றுக்கிழமை தோ போல் அந்த மாதிரி இருந்தால் அனைவருக்கும் பயன்படும்னு நம்புகிறோம். அதனால் இதை பற்றிய உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இனி தொடர்ச்சியாக மலர் மருத்துவ காணொளிகள் நமது சேனலில் வந்துக்கிட்டு இருக்கும், பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன்.